பாராட்டி ஒரு பரிசு ஒண்ணு. நம்ம தமிழ்நாட்டுல முதல் முறையா இளங்கலை பட்டம் பெற்ற ஒரு ஆதிதிராவிட மாணவர் முதல் முறையா, தெரியுதா? சரி, நான்
படிச்சிருக்கேன் நான். அதில் வந்து நான் நிறைய மார்க் செக்யூர் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னொருத்தவங்க வந்து பிஏ படிச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரியும், டைப்பிங் ஷார்ட் ஹேண்ட் தெரியும் அவங்க. ஆனால் உங்களோட கொஞ்சம் கம்மியாக மார்க், நிறைய மார்க் வாங்கினவங்க அவங்கள எடுப்பீங்களா, இல்லைன்னா இந்த அடிஷ்னல் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்கள எடுப்பீங்களா? சரிங்களா? அதனால நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் என்ன நீங்கள் படிக்கிறீங்களோ உங்களை வந்து இன்னும் நல்லா மேன்மைப்படுத்திக்கிட்டு கடைசியில் எல்லாருக்கும் எதுக்கு படிக்கிறோம்? நம்ம ஒரு வேலை வாய்ப்புக்காக தான் இருக்கோம். நம்மளோட அந்த ஃப்ரீ டைமில் வந்து நம்ம எவ்வளோ கோர்சஸ் நம்ம பண்ணுறோமோ, எவ்வளோ நம்மளை வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டே போகிறோமோ, ஸோ அல்டிமேட்லி நம்மளுக்கு எங்கே போய் நம்ம நீங்கள் போகலாம். ஒருத்தவங்க பிஏ படிச்சுட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு எம்பிபிஎஸ், ஏதாவது இன்ஜினியரிங்.
பாரதியார்னால பாரதியார் படைத்த புதுமை பெண்கள் சொல்லுவாங்க. பெண் குழந்தைகள் நிறைய வந்துருக்கீங்க. பாரதியார் பணியாற்றிய பள்ளிக்கூடத்துல வந்து உட்காந்துருக்கீங்க. அது நமக்கான மிகப்பெரிய பெருமை இல்லையா? இந்த ஸ்கூலுக்கு வருவீங்கன்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. அதே மாதிரி நல்ல உயர்கல்வி நிறுவனத்தில் போய் நாங்கள் படிப்போம் அப்படின்னு யாராவது எதிர்பார்க்குறீங்களா? நிறைய பேருக்கு மனசுக்குள்ள ஆசை இருக்கும். அந்த ஆசையை நீங்கள் இங்கே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு நிறையா என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றதுக்காக வந்திருக்காங்க. நான் வந்து 6வது 7வதும் பசுமலை உள்ள சிஎஸ்ஐ மேல்நிலை பள்ளியில் என்னை கொண்டு சேர்த்து விட்டாங்க. நான் படிக்கிறப்ப அந்த பள்ளி வந்து 135 ஆண்டுகளான பள்ளி. இன்னைக்கு அது 175 ஆண்டுகளை வந்து கடந்து நிற்கக்கூடிய ஒரு பெருமையான பள்ளி. இந்த பள்ளிக்கூடம் மாதிரியே அந்த பள்ளிக்கூடமும் ஒரு பெருமை வாய்ந்த பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் இடம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். முயற்சிகளை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்? முன்னேறி முன்னேறி போகணும். அதுவே வந்து ஒரு இலக்காக வச்சு நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் எல்லாம் +2 முடிச்சிட்டீங்க, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இனியும் வந்து காலம் கடந்து விடவில்லை. ஒரு சின்ன கதையோடு வந்து முடிச்சுக்கிறேன். ஒரு நாட்டில் அரசர் முக்கியமான ஆட்கள் வந்து இருக்காங்க. ஏன்னா நாடு கதைனா ஒரு அரசர் வேணும், ஒரு நாடு வேணும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நாட்டை யார் வேணாலும் வந்து ஆட்சி செய்யலாம். 5 வருடங்கள் வரை நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட்சி செய்யலாம். 5 வருஷம் முடிஞ்சு எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கலாம், சுகபோகமாக வாழ்ந்துக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் வந்து அனுபவிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். ஆனால் 5 வருஷம் கழித்த பிறகு இந்த நாட்டை தாண்டி ஒரு பெரிய ஆறு இருக்குது, அதை தாண்டி ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுக்கு போட்டில் ஏற்றி அனுப்பி விட்ருவாங்க. அந்த போட்டுக்குள்ளே, அந்த காட்டுக்குள்ளே போனவங்க யாரும் உயிரோட திருப்பி வர்றது கிடையாது. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப கொடிய மிருகங்கள் இருக்கு. அப்போ 5 வருஷம் நம்ம என்ன பண்ணுறோம், சுகபோகமான வாழ்க்கையை வந்து அனுபவிக்கிறோம். 5 வருஷம் கழிச்சு என்ன பண்ணுறோம், என்ன பண்ணுவாங்க, அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு கட்டத்தில் ஒருத்தர் வர்றாரு, நான் 5 வருஷம் ஆட்சி செய்கிறேன்னு சொல்றாரு. 5 வருஷம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் அவன் அந்த மக்கள்லாம் சேர்ந்து வழி அனுப்புறாங்க. எங்க? காட்டுக்குள்ள. இதற்கு முன்னாடி போனவங்கெல்லாம் அழுதுகிட்டு போனாங்களாம். இவர் மட்டும் போறப்ப என்ன பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் மகிழ்ச்சியா கையெடுத்து கும்பிட்டு டாட்டா சொல்லிட்டு போயிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா அது, நாளைக்கோ நாளை கழிச்சோ இல்லை இன்னைக்கோ வந்து சாக போற ஒருத்தன் இவ்வளோ சந்தோஷமா போறானே அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியத்துல முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த இளைஞ, அந்த ஆட்சி பண்ணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆட்சி ஏறின முதல் வருஷத்துல அந்த காடுகள்ல என்ன இருந்துச்சுன்னா கொடிய மிருகங்கள் இருந்தது. அப்ப மிருகங்களை அழிக்கிறதுக்காக என்ன பண்ணார்னா, இங்கிருந்து வேடர்களை அனுப்பியிருக்கார். காட்டில் உள்ள மிருகங்கள்லாம் அழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணோம், அதுக்கடுத்து அந்த காடுகளை சீர் பண்ணணும். அவங்கள வச்சு சீர் பண்ணாங்க. அதுக்கடுத்து விவசாய நிலங்களை மாத்துறதுக்கு கொஞ்சம் பேரை வந்து அனுப்பி விட்டுருக்காரு. அவங்கெல்லாம் வந்து விவசாய நிலங்களாக்குனாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்கன்னா, கட்டட கலைஞர்களை அனுப்பி விட்டுருக்காரு. அவங்க போய் என்ன பண்ணாங்க, போறவங்க குடியிருக்கிறதுக்கான கட்டடங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் பேரை கல்வியாளர்களை அனுப்பி விட்டுருக்காரு. இப்போ அங்கே என்ன உருவாகிருக்கும், மக்கள் வாழக்கூடிய ஒரு நகரம் உருவாயிருச்சு. இங்கிருந்து அங்கே போனார்னா என்ன பண்ணுவாரு, இவரும் ஒரு அரசரா அங்க போய் உட்காரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிட்டார். அப்ப இவருக்கு என்ன அப்படின்னா ஒரு திட்டமிடல் இருந்தது. நான் 5 வருஷம் இங்க சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு அங்க போய் நான் இறந்து போக தயாரா இல்லை. என்னுடைய வாழ்க்கையும் எனக்கு பின்னாடி இதே ராஜ்யம் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணாரு, ஒரு திட்டமிடல் பண்ணாரு.